Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா - தி சென்னை சில்க்ஸ்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் உள்கட்டமைப்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாமகவின் தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணி நீக்கப்படுகிறார் என ராமதாஸ் சொன்னது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் புதுச்சேரியில் பாமகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் பாமகவின் நிறுவனர் ராமதாஸ், தலைவர் anbumani ramadoss, கௌரவ தலைவர் GK மணி ஆகியோர் கலந்து கொண்ட நிலையில் அங்கு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், சட்டமன்ற தேர்தலில் அன்புமணிக்கு உதவ முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமனம் செய்வதாக அறிவித்தார். அப்போது அருகிலிருந்த அன்புமணி மேடையிலேயே மறுப்பு தெரிவித்து வாக்குவாதம் செய்தார். இதனால் கோபமடைந்த ராமதாஸ் தான் ஆரம்பித்த கட்சி பாமக என்றும் தான் சொல்வதை தான் கேட்க வேண்டும் என்றும் கூறினார். அப்போது தொண்டர்கள் சிலர் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமிக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். அதற்கு இது தன்னுடைய கட்சி என அழுத்தம் திருத்தமாக கூறிய ராமதாஸ், விருப்பமில்லை என்றால் யாராக இருந்தாலும் விலகிக் கொள்ளலாம் என்றார். இதனால் அதிருப்தியடைந்த அன்புமணி பனையூரில் தான் தனியாக அலுவலகம் தொடங்கியிருப்பதாக கூறிவிட்டு மைக்கை தூக்கி எறிந்தார். தொடர்ந்து ஏராளமான தொண்டர்கள் சூழ பொதுக்குழுவில் இருந்து anbumani ramadoss வெளியேறிய நிலையில் பெரும்பாலான நிர்வாகிகள் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதால் தந்தைக்கும் மகனுக்கும் இடையேயான பனிப்போர் அனைவரது முன்னிலையிலும் அம்பலமானது. இதைத் தொடர்ந்து தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி இடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று இருவரும் சமாதானமாகிவிட்டதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் அந்த மோதலின் நீட்சியாகத்தான் ராமதாஸ் இந்த அதிர்ச்சி முடிவை எடுத்திருக்கிறார். பாமகவின் தலைவராக இனி நானே செயல்படுவேன் என்றும் anbumani ramadoss செயல் தலைவராக நியமிக்கப்படுவதாகவும் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். நான் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ சென்றதில்லை. பதவி பெறும் ஆசை எனக்கு இல்லை. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இளைஞர்களை வழிநடத்த இந்த முடிவை எடுத்துள்ளேன். பாமக தலைவராக நான் பொறுப்பேற்றதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன. அந்த காரணத்தை சொல்ல முடியாது என சுருக்கமாக முடித்துக் கொண்டார். ராமதாஸின் இந்த அறிவிப்பு தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்துள்ளது. தலைவராக இருந்த ஒருவர் செயல் தலைவராக கீழிறக்கப்பட்டிருப்பது anbumani ramadoss அரசியல் வாழ்க்கைக்கே பின்னடைவாக மாறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாமகவில் நீடித்து வரும் தந்தை மற்றும் மகனுக்கு இடையிலான மோதல் மீண்டும் வீதிக்கு வந்திருப்பதால் தொண்டர்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.